ஹாய் செல்லக்குட்டி, ஹாய் வாங்க. ஹாய் செந்தில்குமார் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல் விருப்பம். Thank you thank you thank you செல்லக்குட்டி. எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம் வணக்கம். கிம் பியூட்டி, உன் வீடியோ ஏன் தெளிவாக தெரிய மாட்டேங்குது? அப்படியா? கொஞ்சம் ஃபோன் ப்ராப்ளம், STA, அதனால தான். ஓகேவா? சவுண்டு வரல பியூட்டி. இப்போ ஓகே? இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவாப்பா? வாங்க, எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பூ காஞ்சே போச்சு. எங்க போனீங்க? பக்கத்துல வீட்டுக்கு போனீங்களா? உன் குரல் கேட்டு மயங்கி விட்டேன், மன்னித்து விடு. இப்பொழுது சவுண்டு நன்ற. ஐயோ, அப்படியா? மயங்கிட்டீங்களா? ஹாய், ஹலோ, ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். லைவ் வாங்க. செந்தில்குமார் இருக்கீங்களா? மணி இருக்கீங்களா? லைவ் வாங்க. மயங்குங்க மயங்குங்க. நீங்க மட்டும்தான் மயங்காது இருக்கீங்களா? மயங்கிருங்க, சரியா? என்னப்பா சாப்பிட்டீங்க? சாப்பாடு பச்சை பயிர் குழம்பு, கத்திரிக்காய், பூசணிக்காய், தயிர். ஒன்றும் ஸ்பெஷல் இல்லையா? இருக்கு, இன்னைக்கு ஸ்பெஷல் இருக்கு. ஓகே, 10 மணிக்கு, 10 மணிக்கு இருக்கு. ஓகேவா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்களும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், இப்போதான் சாப்பிட்டேன். மத்தியான சாப்பாடு. நைட்டு சாப்பிட்டா 10 11 மணி ஆகிடும்.
என்னப்பா சாப்பிட்டீங்க? அதான் சொன்னேனே சாப்பாடு பச்சை பயிறு குழம்பு சாப்பிட்டேன். என்னாச்சு? நீங்களே ஒரு ஸ்பெஷல் தான். அப்படியா? என்ன சொல்லுங்க, வேற என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். சரியா? நானே ஸ்பெஷலா? கரண்ட் போயிடுச்சு. லைவ் வாங்க. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க, லைவ் வாங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். என்ன ஸ்பெஷல் இரவு 10 மணிக்கு மெம்பர்ஷிப் சூப்பர் ஸ்பெஷலாக இருக்கும். வர வர ஏன் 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 அப்படி கேட்குறீங்க? எஸ்டி என்னாச்சு? ஏன் அப்படி கேட்குறீங்க? ஆமாம், நீங்களே ஸ்பெஷல் தான். நான் ஸ்பெஷலா? உங்களெல்லாம் கொண்டு போய் எங்கே உட்கார வைக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஒரு நேரத்தில் உங்கள் லைவ் வருவதற்கு காத்து. அப்படியா? போர் அடிக்குதா? போர் அடிக்காத மாதிரி இருந்தால் என்ன பேசணும், பேசலாம் சொல்லுங்க. ஹாய் ஹாய் வாங்க அஜித் குமார் வாங்க, வணக்கம். நீ என்ன ஊர்? சேலம். சேலம். மன்னிக்கவும். ஏன் எதுக்கு சிரிப்பு மணி, எதுக்கு சிரிக்கிறீங்க? வணக்கம் மணிகண்டன், வணக்கம் வாங்க, வணக்கம். 10 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஓகேவா? ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, 20 பேர் தான், ஓகேவா? 1199 ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, ஏன் ஏமாந்து போறீங்க? லைவ் பார்க்கலனா, லைவுக்கு வரலனா? எங்க யாருமே வர மாட்டேங்கிறீங்க. நீங்க இப்பதான் இந்த லைவுக்கு வரது ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் நான். மெம்பர்ஷிப் மட்டும்தான் ஸ்பெஷல் போல. ஆமாம். அளவு சொல்ல, என்ன அளவு? என்ன அளவு சொல்லணும்? என்ன பண்ணுவேன் லைவ்ல? லைவ்ல பேசிட்டு இருக்கேன். என்ன பண்ணுவாங்க? லைவ்ல பேசிட்டு தானே இருப்பாங்க. அவுத்து போட்டு ஆடுவாங்களா? ம். என்ன பேசுவாங்க? லைவ் வாங்க. 1199. சூப்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர். ஓகேவா? நைட்டு 10 மணிக்கு. உன் பேச்சில் எந்த குறையும் இல்லை, உன் அழகை ரசிக்க முடியவில்லை. அதான் அப்படியே அழகை ரசிக்கணுமா? அழகை ரசிச்சா மெம்பர்ஷிப் லெவலில் ஜாயின் பண்ணிக்கோ. லைவ் வாங்க செல்லக்குட்டி, லைவ் வாங்க. என் அழகான காந்த கண்ணழகி, காபி சாப்பிட்டீங்களா? அப்பெல்லாம் சொல்லுங்க, அப்பெல்லாம் சொல்லுங்க. அப்பெல்லாம் சொன்னீங்கன்னா தான் ரொம்ப வெக்க வருது அதிகமா. சாப்பிட்டேன், 3 மணிக்கு சாப்பிட்டேன். டீ தான் சாப்பிட்டேன். ஒரு சில நேரங்களில் உன் அழகை பார்த்து கவிதையும் எழுதியிருக்கிறேன். அப்படியா? என்ன கவிதை சொல்லுங்க பார்ப்போம், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன வச்சு கவிதை எழுதுனீங்களா? என்னை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி கவிதை எழுதுனீங்க? போயிட்டீங்களா எல்லாரும்? முழுமதி கதிர் வீச்சும் வானை விட மேகத்தை மறைந்திருக்கும் நிலவே அழகு.
இது என்ன கவிதையா? வெக்கத்தை கேட்டால் என்ன தருவாய்? வெக்கத்தை கேட்டால் என்ன தருவேன்? தோசை தருவேன். நாளைக்கு இந்தியாவுக்கு கருப்பு தினம் சகோதரி. நம் நாட்டு எல்லை காவலர்களுக்கு வீர வணக்கம். அண்ணி நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படியாடா? Thank you, thank you. Live வாங்க ப்ளீஸ். ஒரு ஃபோன் கால் அதை பேசிட்டு இருந்தேன். நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு என்ன நாள் யாராவது சொல்லுங்க. Hello like hi hello hi வாங்க வணக்கம். அப்படிதான் கொட்டணும். ஃபேஸ் தெரியலையா? மங்கலா தான் இருக்கு. லைட்டை போட்டவே இப்படிதான். ஏழாவது like. Thank you thank you. Welcome welcome. ஒரு நிமிஷம் இருங்க. லைவ் வாங்க செல்லக்குட்டி. புளியங்கா பச்சை புளி. தோ வணக்கம் வணக்கம். ஹாய் வாங்க வணக்கம். புளிக்குது ரொம்ப. டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா அக்கா? இல்லை இல்லை, 3 மணிக்கு குடிச்சது. ஏன்னா நான் குடிக்கவே இல்லை. இதோ புளியங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பச்சை புளியங்காய் உப்பு மிளகாய் தூள் போட்டு. நான் ஆந்திராவை சேர்ந்த மேடம். அப்படியா? Okay, welcome. புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் போய் பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு அப்படி நிறைய போட்டேன். வாயிலும் வைக்க முடியல.
ஹாய், ஹலோ, ஹாய், லைவ் வாங்க செல்லக்குட்டி. என்ன லிட்டர்? என்ன லிட்டர்? ம். ஸ்பெஷல் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. 119 இப்போ. ஓகேவா? கரெக்டாக 15 பேர் தான், சீக்கிரம். ஓகேவா? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு நம்பர் கொடுத்தா நோட் பண்ணலையா? பண்ணல, நோட் பண்ணல. உனக்கு அம்மா அப்பா இல்லையா? அப்போ கல்யாணம் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? 119 ஓகேவா? ஸ்பெஷல் 119 ஜாயின் பண்ணிக்கோ. கரெக்டாக 15 பேர் தான், சீக்கிரம் வாங்க. கீழே சைடில் பாருங்கள், எஸ் சிம்பிள் ஒன்று இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் வாங்க. No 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 mobile number. Okay, சீக்கிரம் லைவ் வாங்க, சீக்கிரம் வாங்க. 15 பேர் தான். ஓகே, 119 சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் வாங்க. ஸ்பெஷலாக இருக்கும். ஓகே, நான் சோர்வடைந்து விட்டேன். ஏன் சோர்வடைந்து விட்டீர்கள்? ம். எனக்கு புரியல, நீங்கள் போடுற கமெண்ட் எனக்கு புரியல. என்னது இது? என்ன ஸ்பெஷல்? சூப்பர் ஸ்பெஷல் இருக்கும், வாங்க. 119 ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு 15 பேர் தான், சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கு ஃபோன் பண்ணி பேசினா சரியாயிடுமா? ம். சீக்கிரம் லைவ் வாங்க, ப்ளீஸ் லைவ் வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. 119 மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. சரியா? அப்படி இல்லை, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. 119 சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு 15 பேர் தான். ஓகேவா? சீக்கிரம் லைனில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் சூப்பராக இருக்கும். ஓகேவா? இனிய மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா சொல்லுங்க. டீ காஃபிலாம் குடிச்சிட்டேன், நீங்கள் குடிச்சிட்டிங்களா?
நீங்க ரொம்ப நல்லவங்க. ஆமா ஆமா, நான் ரொம்ப நல்லவங்க தான். காலில் கையில ஏங்க இப்படி பேசுறீங்க? காலில் கையெல்லாம் விழுகிறேன், ஏன் இப்படி பேசுறீங்க? லைவ்ல வாங்க, தினைக்கு ஜாலியாக நல்லா பேசுறேன். ஓகேவா? ஹாய், ஹலோ, ஹாய் வாங்க. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு 119 ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். சீக்கிரம் லைவ் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியா? டான்ஸ் போடுங்க. தயவுசெய்து கொஞ்சம் கவனி. அந்த லைவ் எத்தனை மணிக்கு சொல்லுங்க. இப்போ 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 ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 15 பேர், 119 தான். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீ வெறும் பூனை இல்லை, பால் குடிக்கிற அத்தை அன்பு ஐயா. புரியல. அழகு, thank you. சீக்கிரம் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் லைவ் வாங்க ப்ளீஸ். 119 தான். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நோ மொபைல் நம்பர் பிச்சிடுவேன் உன்னை. மொபைல் நம்பர் தான் போடாத. இதுனா எது? இதுனா எது? சீக்கிரம் லைவ் வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. 119 ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்பெஷல் இப்போ இந்த லைவ் முடிஞ்ச உடனே இருக்கு. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. 119 119 ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் லைவ் வாங்க. ஆண்டியாடா நானு? ஏண்டா? சரி, இந்த வாய்ப்பை தவறி விட்டீர்கள். அடிச்சிருவோம். ஃபோன் நம்பர்னா போடாத. லைக் போட்டாச்சு. Thank you, thank you செல்லம். லைக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். லைவ் வாங்க, லைக் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் வாங்க. சீக்கிரம் ஸ்பெஷல் இருக்கு. லைவ் வாங்க. 119 ஜாயின் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? லைவ் வாங்க செல்லக்குட்டி. சூப்பர் ஸ்பெஷல் லைவ் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். லைவ் வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம். டான்ஸ் ஆடாதீங்க. பயமா இருக்கா? டான்ஸ் ஆடாதீங்க, பயமா இருக்கா? ஏப்பா பயமா இருக்கா? டான்ஸ் ஆட வேணாங்கிறீங்க. லைவ் வாங்க. இது என்னது இது? இது என்னது? லைவ் வாங்க, சீக்கிரம் லைவ் வாங்க ப்ளீஸ். ஜாயின் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? டான்ஸ் சூப்பர். அப்புறம் ஏன் ஆடாதீங்கன்னு சொன்னீங்க? அப்படி குத்திடுவேன். ஏன் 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 ஆட வேணான்னு சொன்னீங்க? வணக்கம் நித்யராஜா, வணக்கம் வணக்கம் வாங்க. எனக்கு பயம் இல்லை. குத்தனாலும் பயம் இல்லையா? லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. 119 ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. செல்குட்டி நான் என்ன ஃபேஷன் ஷோவாக காட்டிட்டு இருக்கேன்? துப்புல காமி குத்திடுவேன் ஒன்று, அப்படியே ஒழுங்கா ஓடிடு. லைவ் வாங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. லைவ் வாங்க, லைவ் வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. கப்பல் ஓட்டுருவீங்க போல என்ன. என்ன ஒரே ஓட்டம்? இப்படியே தான் பண்ணுது. என்ன ஓட்டம்? ஹாய், ஹலோ, ஹாய் அழகி, வணக்கம் வணக்கம். சப்போர்ட் பண்ணுறேன். Thank you thank you. Hi hello hi. Live வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நீங்க தான் ஓடிடுன்னு சொன்னீங்க, அதனால ஓடுறீங்களா? பண்ணி தான் போல. என்ன பண்ணி? என்ன பண்ணி? காட்டு பண்ணியா? ஹாய் குண்டு. டீ குடிச்சாச்சாடி? குடிச்சிட்டேன் குடிச்சிட்டேன். நீங்கள் குடிச்சிட்டீங்களா? நான் குடிச்சிட்டேன்ப்பா. சீக்கிரம் லைவ் வாங்க. லைவ் வாங்க, லைவ் முடிய போது, சீக்கிரம் லைவ் வாங்க. Hi, hello, hi. அந்த லைவ் எத்தனை மணிக்கு? மெம்பர்ஷிப் லைவா? 10 மணிக்கு, 10:15. Okay. Hi, hello, hi. Live வாங்க ப்ளீஸ், லைவ் வாங்க. லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. 119 சொன்னீங்களே, அந்த லைவ் எப்படி? இப்போதான் அந்த லைவ் யாரும் ஜாயின் பண்ணல. அந்த லைவை கேன்சல் பண்ணிக்கலாமா? ம். வணக்கம் அருண்குமார். மெம்பர்ஷிப் லைவு 1199 நைட்டு 10:15க்கு. ஓகேவா? ம். ஏன்னா நாங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணலையா? உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் தெரியலையே. அந்த லைவ் என்ன ஸ்பெஷல்? சூப்பர் ஸ்பெஷலாக இருக்கும். ஜாயின் பண்ணி பாருங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டுட்டே போக மாட்டீங்க அந்த லைவை விட்டுட்டு. அந்த லைவ்லேயே குடியிருப்பீங்க, வீடு கட்டிடுவீங்க அந்த லைவ்ல. ஹாய், ஹலோ, ஹாய். லைக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு வாங்க செல்லக்குட்டி. செம்ம ஸ்பெஷலாக இருக்கும்.
பண்ணிட்டீங்களா? நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்களா? ஜாயின் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணுங்க ப்ளீஸ், லைக் பண்ணுங்க ப்ளீஸ். எங்கிட்ட போனாலும் இங்கிட்டாவே இருட்டாவே இருக்கு. புரியுது புரியுது, நீங்கள் சொல்கிறது புரியுது. புரியாதுன்னு இருக்குல்ல, ஜாயின் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். ஜாயின் பண்ணிட்டீங்களா? ஓகே. அப்படி என்ன ஸ்பெஷல் என்று தெரியலையே. ஜாயின் பண்ணால் தானே தெரியும் ஸ்பெஷல் என்னென்னு. உங்களுக்கு ஜாலியாக இருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும். லைவ் வாங்க ப்ளீஸ், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாதே பேசிகிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இரும்பிக்கிட்டே இருக்கே. லைவை முடிச்சுக்கலாமா? யாரும் இல்லை. ம் முடிச்சுக்கலாமா? என்ன நான் மட்டும்தான். லைவை முடிச்சுக்கலாமா? பாய் சொல்லுங்க. சூப்பர் சாட் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. எதை பார்க்கணும்? விவஸ்தை கட்ட நாயே.
ஓகே ஓகே, லைவை முடிச்சுக்கிறேன். பா. மீண்டும் லைவ் எத்தனை மணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு லைவ். ஓகே, பாய் பாய்டா, பாய் செல்லக்குட்டி, பாய் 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 சொல்லுங்க. லைவை முடிச்சுக்கலாம். கமெண்ட்டே காணுமே. நெஞ்சு வேற அப்பப்போ டப்பு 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 டப்புன்னு வலிக்குது. எதனால? பாய்டா.